ஓஹோ, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் காசை இப்படி பதுக்கிட்டீங்களா? மொத்தமாக உடைந்த போராளி சூர்யா தில்லுமுல்லு. திரைத்துறையில் நடிகர் சூர்யா நேருக்கு நேர் என்ற படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமாகி காதலே நிம்மதி, பெரியண்ணா, ஃப்ரெண்ட்ஸ் என்ற முதல் ஏழு படங்களில் மிகவும் முக்கியத்துவம் இல்லாத கதாபாத்திரங்களில் நடித்திருந்தார். பின்னர் சூர்யாவுக்கு பாலா இயக்கத்தில் நந்தா என்ற படம்தான் ஒரு முகவரியை தேடிக் கொடுத்தது. அதனைத் தொடர்ந்து உன்னை நினைத்து, மௌனம் பேசியதே என்ற பல படங்களில் நடித்து தற்போது நடிப்பில் இவரை மிஞ்சியவர் இல்லை என்ற வகையிலும் பல விமர்சனங்கள் அவ்வப்போது உலா வந்தது. இவை அனைத்தும் சாதாரண பொதுமக்களுக்கு, அதாவது திரையுலகில் திரைக்கு பின்னால் இருக்கும் சூர்யாவாக தெரிந்த விஷயங்கள். ஆனால் இதே சூர்யா மற்றும் அவருடைய குடும்பம் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் முன்வைத்த அரசியல் சார்ந்த கருத்துக்கள் ஏராளமானது. ஆரம்பத்தில் நீட் குறித்த எதிர்ப்பை முன்வைத்த சூர்யா தானா சேர்ந்த கூட்டம் படத்தில் சர்ச்சைக்குரிய பாடலை இடம்பெற வைத்து தமிழக அரசை விமர்சித்திருந்தார். அதோடு ஜெய் பீம், எதற்கும் துணிந்தவன் என்ற பல முக்கிய விவகாரங்கள் கொண்ட படத்திலும் நடித்திருந்தார். இதற்கிடையில் தனது அகரம் நிகழ்ச்சியில் மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையை கடுமையாக எதிர்த்து விமர்சித்தும் இருந்தார். அதோடு ஓடிடியில் தனது மனைவி ஜோதிகாவின் பொன்மகள் வந்தாள் என்ற படத்தை வெளியிட்டு திரையரங்கு உரிமையாளர்களிடமும் சர்ச்சையில் ஈடுபட்டார். அதோடு இவருடைய தந்தை சிவக்குமாரும் சில பட்டிமன்றங்களில் கலந்து கொண்டு சர்ச்சைக்குரிய கருத்துக்களையும் முன்வைத்தார். மேலும் ஜோதிகா விருது வழங்கும் விழாவில் விருதை பெற்ற பிறகு சமீபத்தில் தஞ்சை பெரிய கோவிலுக்கு சென்றிருந்தேன். தஞ்சை பெரிய கோவில் மிகவும் அழகான பிரம்மாண்டமாக இருந்தது. தூய்மையாக அதனை பராமரித்து வருகிறார்கள். ஆனால் அதே போன்று மருத்துவமனையையும் தூய்மையாக பராமரித்தால் நன்றாக இருக்கும். கோவிலுக்கு செலவிடும் பணத்தை போன்று மருத்துவமனைக்கும் செலவிட்டால் நன்றாக இருக்கும் என்ற ஒரு சமூக கருத்தை முன்வைப்பதாக கூறி சர்ச்சையை கிளப்பினார். இப்படி ஒட்டுமொத்தமாக சூர்யா குடும்பமே கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் அதிமுகவை எதிர்ப்பது போன்ற கருத்துக்களை முன்வைத்து அரசியல் சர்ச்சைகளில் சிக்கி வந்தனர். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு மக்களையும் மக்கள் சார்ந்த பிரச்சனைகளையும் கண்டுகொள்ளாமல் சூர்யா குடும்பம் ஒதுங்கியே நிற்கிறது. அதுவும் கடந்த ஆட்சி காலத்தில் நடந்த போராட்டங்களை விட தற்போது திமுக ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் நடைபெற்று வரும் போராட்டங்கள் ஏராளமானது. தினம்தோறும் ஒரு போராட்டம். மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளையும் காப்பாற்றாமல் மக்களை பெருத்த ஏமாற்றத்தில் தள்ளியது திமுக. இதனால் எங்கே போனார்கள் போராளி சூர்யாவும் சூர்யாவின் குடும்பமும்? கடந்த ஆட்சியில் புரட்சி புயலாக இருந்துவிட்டு இந்த ஆட்சியில் அமைதியாக இருக்கிறாரே என பல விமர்சனங்கள் சமூக வலைதளங்களில் முன்வைக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் கிரிக்கெட் அணி ஒன்றை வாங்கியிருக்கிறாராம் சூர்யா. அதாவது இந்தியன் ஸ்ட்ரீட் பிரீமியர் லீக் பந்து கிரிக்கெட் தொடரில் சென்னை அணியின் உரிமத்தை நடிகர் சூர்யா வாங்கியிருக்கிறார் என செய்திகள் வெளியாகியிருக்கிறது. மேலும் அவருடைய தம்பி கார்த்தி கூட இதில் முதலீடு செய்து சேர்ந்திருக்கிறார் எனவும் சில தகவல்கள் கசிந்திருக்கிறது.
மேலும் இதுகுறித்தும் இணையவாசிகள் இதற்கு நிறைய குழந்தைகளை படிக்க வைத்திருக்கலாமே என்ற விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர்.